இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் நீங்க போராட்டம் பண்ணியிருக்கீங்க. ஆனா உங்க தலைவர் எந்த இடத்துலையும் போராட்டம் பண்ணல. இப்போ எல்லா கட்சிகளும் தலைவர் முன்னிலையில தான் போராட்டம் நடக்கும். அவர் ஒரு இடத்துல பண்ணிருக்கலான்ற இது இருக்கு.
ஆமா, அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேத்து அவர் ஒரே ஒரு 10 நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையமே சர்வர் கிராஷ்ன்றாங்க. அத்தனை பேர் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தை பார்த்திருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்துல வெறும் அரசியல் செய்யாம ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதனால இதுல ஒரு எட்டனதர் அரசியல் என்பதை தாண்டி இதுல வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர். அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு 6.5 கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னு நேற்று வீடியோலையும் சொன்னாங்க, நீங்க மேடையிலையும் சொன்னீங்க.
ஆமா,
அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்ன விட எதுவுமே அதிகமா இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். பட் ஆனா இன்னும் ஏன் வந்து களத்துக்கு வர்றதுக்கு தயக்கம்? இன்னும் அந்த நிகழ்வுகள் இருந்து நம்ம இன்னும் வெளியே வரலைங்களா? இல்ல இப்படியே இருந்தா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இது தொடங்கும்? ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல, தொண்டர்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல. இப்ப இங்க கேட்கறப்ப யார் வராங்கன்னு மக்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது என்னைக்குதான் அது உடைப்பீங்க அந்த ஐச?
மதிப்பிற்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட 8 கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் 6 கோடியே 36 லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க. அர்ச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டால கூட ஃபுல்லா போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப 29 வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க இந்த களம் என்பது, இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ பிளேயர்ஸ், தமிழக வெற்றி கழகம் கூட நான் சொல்ல, TVKன்னு சொல்லல, இந்த இளைஞர்களினுடைய அன்பை வெல்லக்கூடியவங்க நியூ பிளேயர்ஸ் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டயோஸ்பரால இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அன்று தொடங்கி அதிதீவிரமாக 25 ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த SIR கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னா, அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல எதிர்த்துட்டு சட்டமன்ற தீர்மானம் கூட போடாம நாங்க போராட்டம் பண்ணா அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு. அப்ப இதுல வந்து சட்ட சிக்கல் இருக்கு. ஆமா, சட்ட சிக்கலும் இருக்கு. அப்ப மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா? ஆமா, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். வெறுமனே இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் நாம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்துல அதை கிழிச்சு போட்டு கூட போயிடுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. SIR வச்சு பீகார்ல ஒரு எலெக்ஷனையும் முடிச்சுட்டாங்க. அந்த ரிசல்ட் பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில் இன்னும் மீண்டு வரல. அதை போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது என்பதற்காக ரொம்ப நுணுக்கமா கால்குலேட்டிவா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு நீட்சி தான் அவர் நேற்று வெளியிட்ட காணொலி. வெறும் காணொலி மட்டும் கிடையாது, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒரே நாள்ல ஒரே நேரத்துல இத்தனை தலைவர்கள் இத்தனை பேர் இவ்வளவு நேரத்துல வந்து நாங்க வந்து இதை பேசு பொருளா மாத்திருக்கிறோம். அடுத்தடுத்த நாட்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் தெரியும். அவர் வரதான் போறாரு, பேசதான் போறாரு. அந்த ஒவ்வொரு பேச்சும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற மிகவும் காத்திரமான மிக முக்கியமான பல விஷயங்களை அவர் எக்ஸ்போஸ் பண்ண போறார்.
இப்ப பேர் சொல்லாம
திமுக வந்து Vijay க்கு தொல்லை தரவில்லை அப்படின்னு சொல்லி மகேஷ்.
பொய்யாமொழிங்க சொல்லியிருக்காரு.
அது சொன்னா பொருந்த சொல்லணும். அப்புறம் என்ன, எங்க மீது கொண்ட ஹெல்த், எங்களுக்கு வந்து சக்கரை நோய் வரக்கூடாதுன்னு வாக்கிங் கூட்டு போனாங்களா காவல்துறை? 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் மாற்றுத்திறனாளிகள்லாம் அலைகழிப்பது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அதுல வந்து அந்த இளம் பெண்கள், அந்த அந்த இளம் இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள் திரும்ப திரும்ப இதை பண்றாங்க. ஏற்கனவே சிவானந்தா சாலையில அஜித்குமார் ஒரு போராட்டம் நடத்த போது அப்ப கடுமையா பண்ணாங்க, இன்னைக்கும் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு போன வாரம் கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடைபெற்றது. விமான நிலையம் கிட்ட இளம்பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய கொடுமை நடந்த போது அங்கேயும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. இங்க போன வெள்ளிக்கிழமை நாகப்பட்டினத்துல நான் போய் ஒரு உண்ணாவிரதம் போராட்டத்துல வந்து பங்கெடுத்தேன். அது வந்து பின்குறிப்பு ஒரு முழு உண்மையான உண்ணாவிரத போராட்டம், 1.5 மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் கிடையாது. அங்கேயும் இப்படி எங்கெல்லாம் நாங்க போராடுறோமோ அங்கெல்லாம் இப்படி அவங்க செய்வது என்பது அமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும். அவங்களுக்கு மீது அவ்வளவு அதீத அன்பானுங்கிறத அமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
இந்த ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன்ல டிஎம்கேவோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு நேத்து பேரு சொல்லாம சொன்னாப்புல.
100% இருக்கு, 100% இருக்கு,
பட் ஆனா குறிப்பிட்டு தொண்டர்களோ இல்ல வந்து கட்சி நிர்வாகிகளோ எந்த இடத்துலயும் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
தெரியும், எல்லாம் தெரியும்.
குறிப்பிட்டு எந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது?
100% இருக்கு. நான் மேடை ஏறுவதற்கு முன்பு மிக முக்கியமான ஒரு பேராசிரியர் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார். அவர் கட்சியில எல்லாம் கிடையாது. அவர் அதிர்ச்சிகரமா ஒரு தகவல் சொன்னாரு. கொடுக்கிறது பிஎல்ஓ அதிகாரி, திரும்ப கலெக்ட் பண்றது யாருன்னா அந்த திரும்ப கொடுத்தது பிஎல்ஓ அதிகாரி.
நேரா பார்த்து
இந்த ஃபார்மை திரும்ப எப்ப வாங்கிப்பீங்கன்னா ஒரு பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகர். இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆகுறது தான். நான் அதிகாரிகளை குறை சொல்லல, பாவம் அவங்க வந்து சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல இருந்து வரக்கூடியவங்க தான், அங்கன்வாடி ஊழியர்களாக ஆசிரியர் இருக்கக்கூடியவங்க. பட் அவங்க இன்ஃபுளுன்ஸ் ஆகக்கூடாது. இன்னும் சொல்ல போனா எந்தெந்த அதிகாரிகள் இதை போன்ற விஷயங்களுக்கு துணை போறாங்களோ அவர்களையெல்லாம் நாங்க கண்காணிக்கிறோம். எந்த வகையில் நீங்க அப்படி அநீதிக்கு துணை போனீங்கன்னா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து விசாரணை நடத்தி நீங்க எக்ஸ்போஸ் செய்யப்படுவீர்கள் என்பதை ஊடகங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல கிரவுண்ட்ல உங்களோட பிஎல்ஓ இருக்காங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த பிரச்சனை வரும்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நம்ம முதல்ல சொன்னதுதான், இந்த டைம் ரொம்ப குரூஷியல். 6.25 கோடி பேரை ஒரு மாசத்துல எப்படி பாப்பீங்க? நீங்களே இமேஜின் பண்ணுங்க. இன்னைக்கு நாடு முழுக்க ஒரே நாள்ல போராட்டம் நடத்தும் போதே ஒவ்வொரு தனித்தனி பீச் அனுப்பியிருக்கிறாங்க நம்ம மீடியா ஹவுஸ்ல இருந்து. அப்ப இந்த குறைந்த நேரம் அதிக மக்கள் தொகை என்பதை நம்ம ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டே வரோம். இதெல்லாம் அவங்க சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. வெறும் பூத் ஏஜென்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, இது இன்ஃபுளுயன்ஸ்.
இல்ல, திமுகவினர் சொல்றப்ப எங்க கூட மித்த கட்சிகளும் சேர்ந்து வாங்க அப்படிங்கிறாங்க.
மேடையில் மற்ற கட்சிகள் வாங்கன்னு சொல்வதும், களத்துல வந்து அப்படி மாற்றுக் கட்சிகள் வருகிற பொழுது அவர்களை அந்த ஆபீசர்ஸ் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த ஃபார்ம்ஸே கிடைக்க விடாம செய்வதும் வந்து இன்று நேற்று நடப்பதல்ல. எஸ்ஐஆர் ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நேற்று உங்க மீடியால ஒரு நியூஸ்ல பார்த்தா ஒரு கோயில் கிட்ட அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு. முதலமைச்சர் கொடுக்கிற மனுவெல்லாம் வந்து அவங்க கொண்டு போய் கஜானால போடுவாங்கன்னு பார்த்தா, அல்லது தலைமை நிலையத்துல தலைமைச் செயலகத்துல போடுவாங்கன்னு பார்த்தா கோயில் குளத்துல போட்டாங்க. அதே போல ஒரு கோயில் பக்கத்துல அவ்வளவு ஃபார்ம்ஸ் கொட்டி கிடக்கு. அப்ப இன்னொரு பக்கம் வந்து தேவைப்படுபவர்களுக்கு அந்த ஃபார்ம் சென்று சேரல. நாம உங்க மூலமா சொல்லிக்கிறது ஒண்ணுதான், தயவு செய்து கட்சி வேறுபாடு பார்க்காதீங்க. கட்சி மாச்சரியங்களை தாண்டி இது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர். இவர்கள் அத்தனை பேரினுடைய ஒவ்வொரு தமிழரினுடைய வாக்குரிமையை பாதுகாக்க கட்சி வேறுபாடை தாண்டி ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடைபெறுவதற்கு இந்த எஸ்ஐஆர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தயவு செய்து உங்களுடைய கட்சி சார்பு தன்மையில தாண்டி வைத்துவிட்டு மக்களுக்காக சேவை செய்யுங்கள் என்பதை
சார், இந்த
புதிதாக கட்சி
சொல்கிறேன்.
பிரசாந்த் கிஷோருக்கு கிஷோருக்கு
தொடங்கியவர்களுக்கு வரலாறு கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க. புதிதாக கட்சி தொடங்கியவர்களுக்கு வரலாறு கிடையாது, மெயினாக கட்சி தலைவருக்கு வரலாறு கிடையாதுன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது வரலாறு படிச்சவங்க சொன்னா பதில் சொல்லலாம். அவர் படித்தது வணிகவியல். அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வரலாறு. அண்ணனுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அது வரலாறே இல்லைன்னு சொல்லுவதெல்லாம் அவர் வந்து மேடைக்காக சொல்றாரு, அவ்வளவுதான்.
பிரசாந்த் கிஷோர் நிலை தான் Vijay க்கு ஏற்படும்ன்ற பேச்சு சொல்றாங்க.
யார் சொல்றது?
பொதுவாக டிபேட்ல பேசுறவங்க எல்லாருமே சொல்றாங்க.
அப்படி சொல்றவங்களினுடைய நிலை 2026 பார்க்க தான் போறீங்க. யாருக்கும் ஒத்த ரூபாய் கொடுக்காமலாம் இவ்வளவு கூட்டம்லாம் கூடாது. பயத்தில், அச்சத்தில், அவங்களுடைய வயித்தெரிச்சலில் இப்படியெல்லாம் அவங்க வந்து அவதூறா பேசிட்டு இருக்காங்க. மக்கள் காலம் அதற்கு வந்து பதில் சொல்லுவாங்க.
மக்கள்
அவங்களை இடிக்காம நில்லுங்க, இடிக்காம நில்லுங்க.
மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில வந்து விடுபட்ட மாவட்டங்கள்ல இருந்து தொடங்க வாய்ப்பு இருக்கா, இல்ல பயண திட்டத்துல மாற்றம்?
திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது நம்மளுடைய சட்டக்குழு மற்றும் புதிதாக உள்ள வந்திருக்கக்கூடிய நிறைய தொண்டர் அணி அவங்க எல்லாம் கலந்து பேசி, ஆனா இன்னும் வெகு சில நாட்களில் அது வந்து மீண்டும் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவித்து.